Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் போர்வையிலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். இது கடைய ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். இது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. அஞ்சரை சென்டர் இடம் அமைஞ்சிருக்கு இந்த வீடு வந்து. வாங்க வீட்டை பார்க்கலாம். வீடு அருமையான வீடுங்க. ஒரு கார் பார்க்கிங் பாருங்க, விசாலமான கார் பார்க்கிங். தெரு பார்த்தீங்கன்னா பதினாறு அடி தெருவில் தாங்க நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. இது மெயின் ரோட்லேருந்து மிக அருகாமையில் இருக்குது. இந்த பாருங்க, இந்த படி போனீங்கன்னா மாடிப்படி போயிடலாம். சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. காற்றோட்டமான வீடு, வடக்க பார்த்த வீடுங்க. அது அருமையான வீடு. வாங்க, பார்ட்டி வந்து எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாரு. வாங்க நேரே போவோம், உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். நேரே வாங்க, பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். வாங்க வீட்டை பார்க்கலாம். வாங்க வீட்டை பார்க்கலாம். இந்த ஹால் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபத்தொன்னுங்க. நல்ல விசாலமான ஹாலு. உள்ளே வந்தோடனே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா அங்கே ஒரு நல்ல வேலைப்பாடு, கதவுலாம் நீட்டாக வேலை பார்த்துருக்காப்புல. இது பதினேழுக்கு பதினொன்றுங்க. பதினேழுக்கு பதினொன்று, ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அப்படியே ஹாலுக்கு வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது அட்டாச்சு பாத்ரூமோட. இது ஒரு பதினேழுக்கு பதினொன்று. கிச்சன் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தொன்னுங்க. நல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அஞ்சரை சென்டரில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. பார்ட்டி வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாப்புல. வாங்க டேரெக்டாக நம்ம பார்ட்டி தான், பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இந்த வீடு தேவைன்னா, வீடு பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டியை கூப்பிட்டு வரேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேங்க. நன்றி. ஒரு த்ரீ பேஸ் வசதி இருக்குது வீட்டுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு லைன் கரண்ட் போனால் கூட இன்னொரு லைனில் நீங்கள் வந்து சேஞ்ச் ஓவர் மூலமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாமல் இருக்காது நம்ம வீட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்குமே வந்து தனியாக ட்ரிப்பர் இருக்குது. ஏதாவது ஒரு ரூமில் ஃபால்ட்டுனா அந்த ட்ரிப் ஆகிடும். அதனால் உங்களுக்கு ஃபீஸ் போடக்கூடிய வாய்ப்பு இல்லை. இது பாருங்கள், இந்த பைப் வருது பாருங்கள். இது வந்து டைரெக்டாக மாடியில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து கீழே வந்து பெரிய கிடங்கு மாதிரி போட்டிருக்காப்புல. மழை தண்ணி ஃபுல்லாக உள்ள இறங்கிறோம். எங்கே எவ்வளோ தண்ணி வந்து வந்தாலுமே இங்கே இறங்கிரும். இது மாடிப்படி செல்லக்கூடிய பாதை. இதில் பார்த்தீங்கன்னா போர் இருக்குது. இது வந்து த்ரீ பேஸ் கரண்ட் இருக்குது. உள்ள மோட்டார் வந்து நீர்மூழ்கி கிடக்கு. தண்ணி வந்து வற்றவே வற்றாதுங்க, எந்த கோடைக்கும் வற்றாது. அப்படி ஒரு அருமையான போர் வசதியோடு இருக்குது. வாங்க.